Hello Vanakkam Chennai three sixty viewers. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்க பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் வியூ பாயிண்ட் ஏற்காடுக்கு தான். ஸோ இங்கே வந்துட்டு இந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். நிறைய குரங்கு இருக்கு, பார்த்து சேஃபாக வரணும் இந்த இடத்துக்குலாம் வரும்போது. சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தைல மரங்கள் வந்துட்டு அமைக்கப்பட்டிருக்கு இந்த இடத்த சுற்றிலும். இந்த லேடிஸ் வியூ பாயிண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இங்கிலீஷ் லேடி வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நின்று வந்துட்டு அதை இந்த இடத்த ரசிச்சுட்டு வைடு வைட் ஆங்கிளா ஸ்விங் ஸ்விங் வந்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத அட்மையர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து அது பேண்ட்ரமிக் வியூ அப்படின்னு சொல்றாங்க. அதனால இதுக்கு வந்து லேடிஸ் வியூ பாயிண்ட் அப்படின்ட்டு பேர் வந்திருக்கு. இது என்ன ஆரஞ்சு ஆரஞ்சு பழமாக்கா அது?
ஆமாக்கண்ணு, நாட்டு கமலை நாற்பது ரூபா.
இந்த லேடிஸ் வியூ பாயிண்ட் வந்துட்டு டெலிஸ்கோப் மூலியமா பார்க்கணும் அப்படின்னா டென் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்றாங்க. ஸோ அந்த இடத்துல அது வச்சிருக்காங்க, நம்ம போய் பார்க்கணும்னா பார்க்கலாம். நிறைய வந்து பாத்தீங்கன்னா மிளகு வந்துட்டு இங்க சேல் பண்றாங்க. மிளகு இங்க விளையறதுனால மிளகு சேல் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஆரஞ்சு மிளகு அதெல்லாம் வந்து கிலோ கணக்கா சேல் பண்றாங்க. இந்த இடத்துல வந்துட்டு அதுதான் வந்து ஃபேமஸ். அதனால வந்துட்டு அந்த மிளகெல்லாம் இங்க விக்கிறாங்க. நிறைய குரங்கு பாருங்க, இங்க நம்மள இங்க நிக்க விட மாட்டுது. சார் முப்பது ரூபாய்க்கு தாங்க பாட்டி.
முக்கால் கிலோ தான் போடுவேன்.
சரி நாற்பது ரூபாய்க்கு தாங்க.
கண்ணு, இது நாட்டு கமலாடா கண்ணு.
நல்லா இருக்கான்னு பார்த்து தாங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எல்லாம் சாப்பிட்டு பார்த்தா வாங்கிட்டு போ.
ஆஹ் அது தாங்க ஒண்ணு வேணும். இதுல எவ்வளவு ஒரு கிலோ?
அது கிலோ நூற்றி ஐம்பது ரூபா கண்ணு.
ராம் சீதா.
நாட்டு கமலா கண்ணு, நல்லா இருக்குதா பழம்?
ஆ அந்த வாழைப்பழம் எவ்வளோ? மலை வாழைப்பழம்
மலை வாழைப்பழம் அஞ்சு ரூபா கண்ணு.
அஞ்சு ரூபாவா?
ஆ.
ஒண்ணு.